ஆதித்யன் என்ற பெயரோடு அதித் தேவி மற்றும் கச்சியப்ப முனிவர் ஆகியோரின் மகனாக பிறந்த சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் அதாவது நெருப்பு எந்த அளவுக்கு தூய்மையானதோ அதே போலதாங்க சிம்ம ராசிக்காரனும் தூய்மைக்கு சொந்தக்காரங்க மனதளவுல நல்லதே நினைப்பாங்க நல்லதையே செய்வாங்க எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைக்கூடியவங்க என்ன கோபம் தான் கொஞ்சம் தலைக்கு மேல வரும் ஏன்னா உண்மை உண்மையற்கூடிய இடத்துல கோபம் வரும் சோ கோபக்காரங்கள்னு மத்தவங்களால அடையாளப்படுத்தக்கூடிய சிம்மராசி சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த பதிவை கேட்கிறப்போ உடைய மனசு வந்து ஊருகி போகுங்க செப்டம்பர் முப்பதுக்குள்ள நான் சொல்ற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தவங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகுது நிறைய மாற்றங்களும் வாழ்க்கையில அனுபவிக்க போறீங்க இதனால வரைக்கும் வாழ்க்கை மாறல என்னதான் வாழ்க்கையோ அது என்னதான் நம்ம கேட்டுட்டு வர வாங்கிட்டு வந்தோமோ தெரியல நம்ம தலையில என்னதான் எழுதி வச்சிருக்காங்களோ தெரியல எதை தொட்டாலும் அதாவது ஏதாவது ஒரு இடத்துல சண்டை சச்சரவா கஷ்ட நஷ்டமாவும் முடியுது அப்படின்னு நினப்புல வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா பொதுவாகவே ஏன் சூரிய பகவான் வந்து நவகிரகனுடைய தலைவன்னு சொல்றோம்னாக்க சூரிய பகவான் மட்டும்தாங்க நவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் மற்றவர்கள்லாம் கிரகங்கள் புரியுதுங்களா பிரபஞ்சத்துடைய ஒளி நேரம் உயிர் அனைத்துக்குமே மூலாதாரமா இருக்கிறது சூரிய பகவான் தான் நம்மளோட நம்மளுடைய ஜாதகட்டத்துல சூரிய பகவான் என்ன சொல்லுவோம்னாக்கா ஜோதிட ரீதியா ஆத்மகாரகன் காரகன் அப்படின்னு சொல்லுவோம் சூரிய பகவான் அப்படின்னாவே அரசர் சந்திரன் அப்படின்னாக்க மந்திரி மற்ற கிரகங்கள் எல்லாருமே அமைச்சர்கள் இப்போ ஒருத்தருடைய ஜாதகம் அப்படிங்கிறது எங்க கையில வரப்போ ஒருத்தர் வந்துட்டு நல்ல பேரு புகழோட அதிகார தோரணையோட ஆரோக்கியத்தோட நல்ல செழிப்பா வாழணும் அப்படின்னாக்க சூரிய பகவானுடைய நிலை ஜாதகத்துல வலுவா இருக்கான்னு பார்க்கணும் ஒருவேளை ஒரு ஜாதக கட்டத்துல சூரிய பகவானுடைய நிலைங்கிறது வலுவா இருந்துச்சு அப்படின்னாக்க பெருமையான வாழ்க்கை அமையும் இருக்கு பேரு புகழ் அரசியல் அதிகாரம் ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பாக அமையும் இப்போ சூரிய பகவான் எப்படி உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய அளவுக்கு பிரகாசமான அமைப்புல இருக்காரோ அதே போலதான் சூரிய பகவான் வலுவாறு கூடிய ஜாதகத்துக்கு சொந்தக்காரர் பேரு புகழோட உலகத்துக்கே தெரியக்கூடிய அளவுக்கு பிரபலமா இருப்பார் புரியுதுங்களா இப்ப சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சொந்த ராசியில பூர்ண வலிமையோட இருக்கார் இதனால சிம்ம ராசிக்கு தலைமைத்துவம் தைரியம் நேர்மை நீங்க வந்து வியப்புகளாக வளம் வர்றது புகழ் எல்லாமே கிடைக்கும் அரசியல் நிர்வாகம் சட்டம் கலை விளையாட்டு இந்த மாதிரி துறைகள்ல சிம்ம ராசிக்கார்கள் இருந்தீனாக்க உடைய துறைகள்ல வெற்றி உண்டு சூரியன் வலுவா இருக்கிறதுனால உங்களுடைய ஆத்ம பலம் அதிகமாகும் தெய்வ அருள் அதிகமாகும் இப்போ பொதுவாக யாருக்கும் தாராள மனசு இருக்காது கொடுக்கறதுக்கு மனசே வராது ஆனா சிம்ம ராசிக்காரங்க பணக்காரர்களாக ஆனாலும் தாராளம் மனசு கொண்டவங்க அரசு என்னங்க பண்றாங்க தன்னை நாடி வந்தவங்களுக்கு பொண்ணு பொருள் எல்லாம் அள்ளி கொடுக்குறாங்களா அது போலதான் சிம்ம ராசிக்காரன் தன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை தன்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயங்காதவங்க இந்த கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்கள் அப்படின்னாக்கா சிம்மத்துக்கு பொருத்தமாகும் சோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எந்த மாதிரியான பதிவுனாக்க உடைய ஜாதக ரீதியா சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நவ பஞ்சம ராஜயோகத்தினால ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவாக கூடிய நவ பஞ்சம ராஜயோகத்தால சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுன்னு நான் சொல்றேன் சொல்ல போனாக்க சிம்ம ராசிக்காரர்கள் கொடிக்கட்டி பரக்கூடிய அளவுக்கு பேரு புகழோட இருக்க போறீங்க எதனால ஜோதிட ரீதியா பார்த்தோன்னாக்க ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசிக்கு இடத்த வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொருங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாள் கணக்குல மாத கணக்குல வருஷ கணக்குல ஏன் பல வருடங்களுக்கு ஒரு முறை எல்லாம் வந்து இடத்த மாத்திட்டே இருப்பாங்க இதுல வந்து பெரும்பாலும் அதிகபட்சமா ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு நேரத்தை வந்து அதிகமா எடுத்துக்கூடிய கிரகம்னு பாத்தினாக்கா சனி பகவான் சரிங்களா அவருக்கு அடுத்தபடியாக குரு பகவான் வந்து வருஷ கணக்குல வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இடம் மாறக்கூடியவர் ஸோ அந்த வகையில ராகு ஏதோனாக்கா அவங்க வந்து நிழல் கிரகங்கள் இவங்க வந்து ஒன்றரை வருஷம் எடுத்துப்பாங்க சோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அதாவது பதினெட்டு மாதங்கள் கூடிய கிரகங்கள் ராகு கேது இப்ப சிம்ம ராசி யோசிப்பீங்க ஏமா எனக்கு அஷ்டம சனி போயிட்டு இருக்கு எனக்கு என்ன நல்லது நடக்க போகுது அது யாரால எனக்கு நல்லது நடக்க போகுது கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அதிபதி கூட நீங்க அஷ்டம சனின்னு சொன்னீங்க பாத்தீங்களா அந்த சனி பகவானுடைய சேர்க்கை எந்த இடத்துல நிகழ தெரியுமா புதன் பகவானுடைய வீடான கண்ணீராசில இணைவதன் காரணமா அப்போ கண்ணீராசில புதன் பகவான் சூரிய பகவான் சனீஸ்வர பகவான் இங்க மூன்று பேருடைய சேர்க்கையினால இந்த நவ பஞ்சம ராஜோகம் உருவாகுது இந்த சுபயோகத்தினால முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நவ பஞ்ச ராஜோகத்தினால சிம்மத்திற்கு சிரமங்கள் எல்லாமே விலக போகுது நீங்க பேருக்கு ராஜாவா இருந்த காலம் போய் உண்மையிலே ராஜா போல வளம் வர போறீங்க அந்த அளவுக்கு நேரம் காலம் உங்களுக்கு சிறப்பா போகுது தொழில் வாழ்க்கையில சிறப்பான மாற்றத்தை அனுபவிக்க போறீங்க வேலையில இருக்கீங்களா திட்டங்களை சரியான நேரத்துல முடித்து காட்ட போறீங்க அதிகாரிகிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த ராஜயோகத்துல உங்களுக்கு பொருத்தமான நல்ல வேலை கிடைக்கும் வேலையில இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதையோட புதிய பொறுப்புகள் கிடைக்கும் இது வந்து தொழில் செய்யறீங்க வணிகம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச வேலையை கூட சரியா முடிச்சு காட்டக்கூடிய சிறந்த காலகட்டம் அதே போல உங்களுடைய தலைமைத்துவம் உங்களுடைய நிர்வாகத்திறன் எல்லாமே வலுவாக போகுது பல்வேறு ஒப்பந்தங்கள் இருந்து லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குது இதுல புதிய வியாபாரத்தை தொடங்குவதற்கு கூட இந்த காலம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க சொல்லப்போனா இந்த நவபஞ்சம ராஜோகம்ங்கிறது உங்களுக்கு சிறிது காலத்துக்கான பலன் கிடையாது ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதீத நல்லதை தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ராஜோகம்ங்கிறது நேர்மறையான பலன்களை அழிக்கப் போகுது இந்த காலகட்டத்துல பல்வேறு வழிகளில் திடீர் பலன் நன்மைகள் கிடைக்கும் தொழில் வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவீங்க புதிய பொறுப்புகளுக்கான வாய்ப்புகள் தேடிட்டு வரும் அடுத்த உத்தியோக பணி தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் உங்களுடைய வேலை இடங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கட்ட போறீங்க கூட வேலை பாருங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க மேல் அதிகாரிகளே உங்ககிட்ட வழியே வந்து புதிய விஷயங்களை கத்து கொடுப்பாங்க சில சூட்சமங்களை சொல்லி கொடுப்பாங்க அதே போல உங்களுடைய நிதி நிலைமையே நல்ல வலுவா இருக்க போகுது பெரிய தொகையை சேமிக்கூடிய நேரம் குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க போகுது உடைய வாழ்க்கை துணையுடைய தரமான நேரத்தை செலவழிக்க போறீங்க ஆரோக்கியமான உரையாடல்கள் இருக்கும் கடந்த கால பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்ட போறீங்க குடும்ப வாழ்க்கையெல்லாம் பொற்காலமா இருக்க போகுது இந்த யோகத்தால பல்வேறு விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா வேலை செய்யும் அதே போல நீங்க எடுத்த வேலை இலிபுரியான வேலை சட்ட சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வர போகுது வியாபாரிகளுக்கு பெரிய லாபங்களை நீங்க எதிர்பார்க்கலாம் அதே நேரத்துல வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் ஊதி உயர்வுகள் நேர்மறையான செய்திகள் எல்லாத்தையும் பெற போறீங்க குறிப்ப குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நல்லிணக்கம் நிறைஞ்சிருக்க போகுது நீங்க தொட்டது எல்லாமே பொண்ணாக மாறக்கூடிய காலகட்டம் காதல் வாழ்க்கையுமே வந்து நம்பிக்கை உரியதாக மாறும் உடைய மனைவி உடைய காதல் எல்லாமே உங்களுக்கு உறுதியான ஆதரவை கொடுப்பாங்க மொத்தத்துல இது நம்பிக்கையோட உற்சாகத்தோட முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த நேரமா இருக்க போகுது இதோட சனி பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க சூரிய பகவானுடைய பிள்ளை சோ சூரிய பகவானை பொறுத்திருக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜுகத்தை கொடுக்க போறார் சனி பகவனை பொறுத்த வரைக்கும் தாமத காரகன்னு சொல்லுவோம் கர்ம காரகன்னு சொல்லுவோம் கர்மத்தினுடைய அதிபதி இவங்க ரெண்டு பேரும் பஞ்சம பாவத்துல அதாவது ஐந்தாம் பாவத்துல சேர்றப்போ அது நவ பஞ்சம மாறுது இதோட பலன் அப்படின்னு பாத்தோம்னாக்க பிரபுத்துவம் புகழ் பொறுப்புகள் அதிகாரம் சுயசார்பு ஆன்மீக வளர்ச்சி எல்லாத்தையும் உங்களுக்கு வலிமைப்படுத்தி கொடுப்பாங்க இப்ப பொதுவாகவே ஜோதிட ரீதியை பார்த்தோம்னாக்க தனுசு மற்றும் உச்சம் உச்சமடையக்கூடியவர் சூரிய பகவான் சிம்மங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு இதனால் ஆட்சி மற்றும் தலைமை ஆட்சியில் வலிமை கிடைக்கும் சனி பகவானை பொறுத்தரைக்கும் பஞ்சம பாவத்தில் கர்ம பலன்களை கொடுக்கூடியவர் இவங்க ரெண்டு பேரும் சேர்றப்போ பழைய பாவ கர்மங்கள்லாம் சுத்திகரிக்கப்படுது இதனால் ராஜயோகம் உண்டு இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா பேச்சு வழக்கில் நான் என்ன பாவம் பண்ணோ தெரியல இப்படி அனுபவிச்சிட்டு இருக்கேன் நான் முன்னோர்கள் என்ன பாவம் தெரியல நான் இப்படி அனுபவிச்சிட்டு இருக்கேன் அந்த மாதிரி ஏதாவது பாவ கணக்கு இருக்கு அப்படின்னா கூட சரிங்க இந்த யோகத்தினால அதெல்லாம் மறையும் ஓகேங்களா அந்த மறைஞ்சிட்டாவே உங்களுக்கு ராஜகங்கிறது அதிர்ஷ்டகரமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் சோ அந்த வகையில தாங்க இந்த நவபஞ்சம ராஜோகம் உங்களுக்கு அதிகாரத்தை அடைய செய்யறதோட உள்ளுணர்வு மற்றும் ஆழமான ஆன்மீக ஞானத்தையுமே கொடுக்கும் நாமலாம் சொல்லுவோம் இல்லையா ஏன்னா சாமி மாதிரி இந்த ஆளு வந்துட்டு நடக்கிறதையும் சொல்லிட்டாரு இந்த சொன்னதும் நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அது போல உள்ளுணர்வு உங்களுக்கு வேலை செய்யும் பின்னாடி நடக்க போறது முன்னாடியே இது நடந்துச்சு அது போன்ற ஆல்ரெடி வந்து சிம்மராசி அப்படிதான் தெய்வீக கணக்கு மாதிரி நிறைய விஷயங்கள கணக்கு போட்டு சொல்லிடுவாங்க இது நடக்கும் இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி ஓகேங்களா அது இன்னும் அதிகமான உள்ளுணர்வை வேலை செய்ய வைக்கும்னு சொல்றோம் முக்கியமா இந்த யோகம்ங்கிறது சிம்ம ராசிகளுக்கு புதிய வாழ்க்கைக்கான அத்தியாயத்தை தொடங்கும் தாமதமான செயல்கள் எல்லாம் முடியும் காத்திருந்த வாய்ப்புகள் எல்லாமே கைக்கு வரும் உங்களுடைய பொறுப்பும் நிதானமும் அதிகரிக்கும் சொல்லப்போனா சிம்ம ராசிகள் எல்லாருமே விஐபி இல்லைங்க விவிஐபின்னு எத்தனை வேணா போட்டிருக்கோம் அந்த அளவுக்கு முக்கியஸ்தர்களாக மாற போறீங்க இதோட இந்த நவபஞ்சம ராஜகங்கிறது திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையை எப்படி உங்களுக்கு மாத்தி கொடுக்கும் குடும்ப பந்தங்கள் எல்லாமே உறுதியா மாறும் தம்பதியுடைய உறவுகளில் புரிதல் வளரும் அந்யூன்யம் பெருகும் குழந்தை பாக்கியம் அதிகமாகும் குழந்தை பாக்கியம் அதிகமாகுதுன்னா ஒரு இருக்கங்களுக்கே வந்து அடுத்தது குழந்தைகள் பிறப்பாங்க அப்படி கிடையாது குழந்தை வரன் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்களுக்கு பொதுவாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்கிறேன் வரம் கிடைக்கும்னு சொல்கிறேன் அதோட பிள்ளைகளுடைய கல்வி தொழில் நல்ல நிலை பெறும் மூத்தவர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் இதோட உடன்பிறப்புகள் மற்றும் உறவுகளுடைய பலன் எப்படி இருக்குன்னா உடன்பிறப்புகள் கிட்ட புரிதல் இருக்கும் அவங்க கிட்ட ஆதரவு அதிகரிக்கும் உறவினர் வழியாக நன்மைகள் உண்டு அவங்களாலவே உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் அதே போல உடன்பிறப்புடைய தொழில் வந்து நல்ல வளர்ச்சி பெறும் அது உங்களுக்குமே நன்மை உண்டாகும் அடுத்து கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சி பஞ்சம பாவத்தில் சனி இருக்கிறதுனால ஆழமான சிந்தனை ஆராய்ச்சி திறன் வளரும் சூரியனுடைய அமைப்புங்கிறது சொந்த ராசியிலே இருக்கிறதுனால பொது அறிவு அரசியல் நிர்வாக அறிவு உயருங்க உயர்கல்வி ஆன்மீகம் வேதம் ஜோதிடம் யோகா இது போன்ற துறைகளில் சிறப்பாக சிந்திக்க முடியும் இதோட தொழில் பலங்கள்னு பார்த்தோம்னாக்கா அரசு வேலையோ தனியார் துறையோ நிர்வாகம் காவல் சட்டம் கட்டுமானம் சொத்து தொடர்பான துறைகளில் பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க பதவி உயர்வு கிடைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும் நீ காத்திருந்த உங்களுடைய கனவு திட்டங்கள் எல்லாமே நிறைவேற போகுது உழைப்புக்கு உரிய பெரிய மதிப்பு மரியாதை கிடைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னம்மா நீ நாங்களாம் கூலி வேலை செய்கிறோம் அன்றாட வேலை செய்யக்கூடிய எங்களுக்குலாம் நீ பலன் சொல்லவே இல்லையே நாங்களாம் பெண்கள் எனக்கு இவ்வளோ வயசாகுது நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இது வந்து குறிப்பிட்டு ஒரு சில துறைகளை தேர்ந்தெடுத்து சொல்கிறேன் ஆனா பொதுப்படியாவே தொழில் செய்கிறீங்க ஒரு வந்து கூலி வேலைக்கு போனாலையும் சரிங்க சிம்ம ராசி சிம்ம லக்னம் சிம்ம ராசியில கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய பழங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன வேலை செய்யறீங்களோ என்ன துறைகளில் இருக்கீங்களோ வீட்லயே இருந்தாலும் சரி உங்களுக்கு தகுந்த மாதிரியான நன்மைகள் விளையும் புரியுதுங்களா எதை வச்சுக்கோங்க கண்டிப்பா மதிப்பு மரியாதை கிடைக்கும் நீங்க எடுத்த காரியங்கள் வரும் வெற்றிகள் கண்டிப்பா உண்டு மன நிம்மதி உண்டு சந்தோஷத்துக்கு குறைவில்லைங்கிறத எழுதி வச்சுக்கோங்க அதே போல பணவரவு நிலம் சொத்து பங்கு சந்தைகள்ல நீண்டகால லாபம் கிடைக்கும் கடன் சுமைகள் குறையும் புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும் தான் போதும் தெரியல சம்பாதிக்கிற பணம் எல்லாம் எப்படி செலவாகுதுன்னே தெரியலன்னு சொல்றீங்க இல்லையா இனி அந்த ஒரு நிலை இருக்காது வீண் செலவு வரைய செலவு மருத்துவ செலவு எதுவுமே வராது நீங்க வாங்கக்கூடிய பணம் நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே சிறப்பா சுப செலவுகளாக மாறி ஒரு தேவைக்கேற்ப மீதி வந்துட்டு சேமிக்கப்படும் அடுத்த ஆரோக்கியத்தை பார்த்தோம்னாக்க சனி மற்றும் சூரிய மகனைய சேர்க்கைங்கிறது ஆரோக்கிய கட்டுப்பாட்டை கொண்டு வருதுங்க கோபப்படாதீங்க அதிகமாக கோவப்படுறத விட்டுருங்க ரொம்ப சிந்திக்கிறத விட்டுருங்க இங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை நடக்குது இல்ல ஒரு சிலர் வந்து பாத்தீக்கா ரொம்ப தொல்லை பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல அது நமக்கு ஆரோக்கியத்தை பாதிக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க ஏன்னா ரத்த அழுத்தம் மன அழுத்தம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால வந்து இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து கவனிச்சுக்கணும் ஸோ இதெல்லாம் வரக்கூடாது என்ன பண்ணணும் ஆரோக்கியத்தை சீர்படுத்தணும்னாக்கா யோகா பண்ணுங்க தியானம் பண்ணுங்க அனுதினமும் சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யறது சிம்மத்திற்கு என்னென்னைக்குமே நன்மை கொடுக்கூடிய விஷயம் அதே போல ஆன்மீக யாத்திரைகள் போறதுக்கு ஆன்மீக அனுபவங்கள் அதிகமாக கிடைக்கும் மலைப்பகுதி தீர்த்த யாத்திரை இதெல்லாம் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும் அதே போல உங்களை சுத்தியுமே நல்ல மக்களுடைய இணைப்பு வந்து சேரும் சிம்ம ராசிகளுக்கு வீரம் தைரியம் தலைமைத்துவம் இது எல்லாமே மக்கள்கிட்ட பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்கும் சனி இணைவுங்கிறது உழைப்பின் மூலம் சிம்ம ராசியை புகழின் உச்சத்துல கொண்டு போய் நிறுத்தப் போகுது உங்களை பொறுத்தருக்கும் பரிகாரங்க சூரிய பகவானுக்கு ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் பண்ணுங்க சனி பகவானுக்கு திருநள்ளுவர் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க அதே போல ஆட்சியர் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த பலன் கொடுக்கும் சனிக்கிழமைகளில் எள்ளெனி தீபம் ஏற்றுறது ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு நீர் படைத்து அவருடைய அருளை பெறுவது ரொம்ப அவசியம் முக்கியமான நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய உதயம் சூரிய ஓரை வந்து நல்லதை கொடுக்கும் அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி ஓரைங்கிறது எப்பவுமே செட்டே ஆகாது ஸோ இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு எந்த காரியங்களை வேணா செய்ய நல்லது நடக்கும் விரத நாட்கள் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருக்கிறது நல்லது பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் அப்படிங்கிறவர் யாரு சூரிய பகவானுடைய தெரியும் ஆதித்தி கச்சப்பு முனியுடைய மகன் ஆதித்யன் அப்படின்றதும் நமக்கு தெரியும் சனி பகவான் வந்து கர்மம் தாழ்மை ஒழுக்கம் இதுக்கெல்லாம் அடையாளம் கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவானை பொறுத்திருக்கும் அகந்தையுடைய அடையாளம் அரச இப்போ அப்பா புள்ள உறவா இந்த ரெண்டு பேருக்கும் வருது சூரியன் சனி ஆனாலும் சனி பகவானும் சூரிய பகவானும் வந்து நற்புகிறது கிடையாது எதிரெதிரானவங்க சூரிய பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுத்தாருனாக்கா அந்த இடத்துல சனி பகவான் உங்களுக்கு சோதனை கொடுப்பாரு பொதுவாவே இப்ப நம்ம இந்த கலிவுத்திலேயே வச்சு பார்த்துப்போம் இப்போ அப்பா அம்மா அப்படின்றதாவே அப்பா மகள் உறவு சிறப்பா இருக்கும் அப்பா மகனுடைய உறவு எப்பவுமே ஒரு மாதிரி ஏட்டுக்கு போட்டியா சண்டை சச்சரோட தான் போகும் இருந்தாலுமே ஏதோ ஒரு சந்தர்ப்பங்கள்ல சூழ்நிலை மாறுறப்போ அப்பாவுக்கு ஒரு கஷ்டம் இல்ல மகனுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து அந்த உறவுங்கிறது வேலை செய்யும் அது போலதாங்க என்னதான் இந்த இடத்துல தந்தை மகன் உறவுங்கிறது கேள்விக்குறியா இருந்தாலும் ஜோதிட ரீதியா சவாலானதா இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவுங்கிறதே உங்களுக்கு கர்ம சுத்திகரம்னு நாங்கள் ஜோதிட ரீதியாக சொல்லுவோம் அதாவது முன்ஜென்ம பாவங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே உங்களுக்கு விலக போகுதுங்கிறது அர்த்தம் முழுவதுமா வாழ்க்கையில இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்கிறதுக்கான ஒரு அடையாளம் இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீங்க அதிகமாக இதை பயன்படுத்துனாக்க உங்களுக்கு வெற்றி புகழ் அதிகமாகும் தங்க நிறம் ஆரஞ்சு சிவப்பு சிவப்பு கலந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து உடைகளாகவோ வாகனங்களாகவோ வீட்டினுடைய அலங்கார ரீதியாகவோ பயன்படுத்திட்டீங்கனாக்க வெற்றி உண்டு புகழ் அதிகமாகும் அதே போல் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் சூரியன் அப்படின்னாக்க முதல் கிரகம் இல்லையா ஒன்று நான்கு ஒன்பது இந்த எண்கள்லாம் சிம்மராசிகளுக்கு நன்மையை தரக்கூடிய எண்கள் அதுவே தேதிகள்னு பார்த்தீங்கன்னாக்க பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகளில் நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை சூரியன் அப்படின்னாவே கிழக்கு திசையுடைய அதிபதி இல்லையா கிழக்கு திசைங்கிறது அதிர்ஷ்டம் செல்வாக்கு ஆன்மீக முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் அதே போல முக்கியமான காரியங்களை கிழக்கு நோக்கி தொடங்கினா உங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும் அதே போல ஞாயிற்றுக்கிழமைகளை தினந்தரம் சூரிய பகவான் வழிபாடு செய்யறது நன்மைதான் அப்படி முடியாத பட்சில ஞாயிற்றுக்கிழமையாவது வழிபாடு செய்யும் அதே போல ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு இந்த தேதிகள் சிறப்பானதுங்க இந்த நாட்கள்ல ஏதாவது ஒப்பந்தங்கள் போடுறீங்க திருமணத்தை உறுதி செய்கிறீங்க வீடு வாங்குறீங்க சொத்து வாங்குறீங்க தொழில் முதலீடு பண்ணுறீங்க இல்லை தொழில் தொடங்குறீங்க இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாட்கள்லாம் செய்யுங்க நன்மைகள் உண்டாகும் அதே போல் அதிர்ச்சம் தரக்கூடிய ஸ்தலங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப சொல்கிறேன் சூரிய பகவானுடைய வழிபாடு திருக்கடூர் திருக்கரூர் சூரியநாரார் கோயில் சனி பகவானுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சா திருநள்ளாறு சனி பகவான் கோயில் தரிசனம் ஆன்மீக பயணம் போறீங்க அப்படின்னாக்கா சப்தரிஷியுடைய தலங்கள் காசி ராமேஸ்வரம் இது போன்ற இடங்களும் போயிட்டு வரலாம் வழிபாட்டு முறைன்னாக்க ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் கிழக்கு நோக்கி சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யணும் சூரிய பகவானுக்கு நீரை அர்ப்பணம் பண்ணணும் ஆதித்ய இருதயம் இந்த சோஸ்திரத்தை பாராயணம் பண்றது நன்மை கொடுக்கும் சனிக்கிழமைகளில் எல்லி சனி பகவான வழிபாடு செய்யணும் அதே போல் அந்த அதே சனிக்கிழமைகளில் ஆச்சரிய பெருமான வழிபாடு செய்யணும் சிம்மராசிகளுக்கு வலிமை ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இதோட வாழ்க்கையில ஏதோ முக்கியமான காரியங்களை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி உங்க வீடுகள்ல தீபம் ஏத்தி வச்சுட்டு சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு அந்த வேலையை தொடங்கி பாருங்க எந்த ஒரு தடையோ தாமதமோ சிக்கலோ எதுவுமே வர சிறப்பாக தொடங்கி சிறப்பாக முடியும் நீங்க எதிர்பார்த்த விட சிறப்பான பழங்களை கொண்டு முடியும் சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நெட்ல போடுங்க வரும் சரிங்களா அது குலதெய்வத்தை தாண்டி சிம்மராசிக்கு நான் சொல்லணும் அப்படின்னாக்க சூரிய பகவான் மட்டும்தான் உடைய அதிபதி எந்த அளவுக்கு வலிமையா இருக்காரோ அந்த அளவுக்கு நீங்க வலிமையானவராகவும் சிறப்பான ஆட்களாகவும் மாற முடியும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உடைய அதிபதியே அவருடைய மகனோட சேர்ந்து வந்து நவபஞ்ச ராஜோகத்தை கொடுத்து உங்களை சிறப்புற வைக்க நிறைய வழிவகையில செஞ்சிருக்காங்க கரெக்டாக பயன்படுத்துங்க எல்லா விதங்களையுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும் இது வந்து சாதாரண யோகம் கிடையாது நவபஞ்சம ராஜோகம்ங்கிறது உண்மையிலேயே சிம்ம ராசிக்காரங்க ராஜாவாக தான் மாற போகிறீங்க இதோட எல்லாருமே உங்களுடைய ஜாதகட்டத்தை எடுத்துக்கோங்க உடைய ஜாதக கட்டத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் எங்க இருக்காங்க லக்னத்துல இருந்து கணக்கு போட்டு சொல்லுங்க சரிங்களா அது சொல்லும் பொழுது நம்ம அதற்கான அந்த இடத்திற்கான பழங்களை கமெண்ட் பாக்ஸ்ல கூட சொல்லிடலாம் புரியுதுங்களா நல்லதே நடக்கட்டும் நாளும் கோளும் உங்களுக்கு துணை வரட்டும் வாழ்த்துக்கள்